ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால், இதனோட கெடுபலன்கள் குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நரசிம்மர் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். ஆந்திர மாநிலத்தில் உள்ள அகோபிலம் என்கிற இடத்துல உள்ள நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. இல்லை என்றால் திருவனைக்கா ஜம்புகரீஸ்வர் ஆலயமும் பரிக்கல் நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. இது எப்பொழுது வழிபடலாம் அப்படின்னு சொன்னால், சுவாதி நட்சத்திரத்தன்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.